ஓராளை கன்றை உமையாள் திருமகனை ஓராள கற்பகத்தை வேண்டினால் மாறாத சித்தி வரும், முத்தி வரும், முத்திர சம்பத்து தரும், சித்தி தரும், சக்தி தரும் தான்.
ஆமாம் ஆமாம்மா. விநாயகா. சந்தா. ஆமாம் ஆமாம்மா. சித்தி தரும், சக்தி தருவாய்.
அன்னம் முழுதும் ஒன்றின் உள்ளடக்கம்.
ஆமாம் ஆமாம்மா.
அதுவே யானை முகமெனும் ஓங்கார விளக்கம்.
விநாயகா, விநாயகா.
சுழலும் கோள்கள் அவன் சொல் கேட்கும்.
ஆமாம் ஆமா.
ஆனை முகனை துதித்தால் நவகிரகங்களும் மகிழும்.
ஆமாம் ஆமா.
நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும்,
நல்லதே நடக்கும்.
சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு பிள்ளையார், சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு.
விநாயகா.
அவன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து, அவன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து.
பிள்ளையார் சுழி போட்டு செயல் எழுதும் தொடங்கி, பிள்ளையார் சுழி போட்டு செயல் எழுதும் தொடங்கி, அவன் துணையாலே சுகம் கூடும் தொடங்கி, அவன் துணையாலே சுகம் கூடும் தொடங்கி, பிள்ளையார் சுழி போட்டு செயல் எழுதும் தொடங்கி.
சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கி சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கி, அவன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து, அவன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து.
விநாயகா. ஆமாம் ஆமாம். விநாயகா. பிள்ளையார் சுழி போட்டு செயல் எழுதும் தொடங்கி, பிள்ளையார் சுழி போட்டு செயல் எழுதும் தொடங்கி, அவன் துணையாலே சுகம் கூடும் தொடங்கி, அவன் துணையாலே சுகம் கூடும் தொடங்கி, பிள்ளையார் சுழி போட்டு செயல் எழுதும் தொடங்கி. போடு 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 விநாயகா.
அழியாத பெருசெல்வம் அவனே, அழியாத பெருசெல்வம் அவனே, தில்லையானந்த கூத்தனின் மகனே, தில்லையானந்த கூத்தனின் மகனே.
ஆமாம் ஆமாம். பிள்ளையார் சுழி போட்டு செயல் எழுதும் தொடங்கி, பிள்ளையார் சுழி போட்டு செயல் எழுதும் தொடங்கி, அவன் துணையாலே சுககூடு தொடங்கி, அவன் துணையாலே சுககூடு தொடங்கி, பிள்ளையார் சுழி போட்டு செயலெழுதும் தொடங்கி. போடு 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 விநாயகா.
நம்பிக்கை தும்பிக்கை கொடுக்கும், நம்பிக்கை தும்பிக்கை கொடுக்கும், ஒரு துயராவும் முன் நின்று தடுக்கும்.
கொடுக்கும் கொடுக்கும். நம்பிக்கை தும்பிக்கை கொடுக்கும், நம்பிக்கை தும்பிக்கை கொடுக்கும், அவர் துயர் யாவும் அருள் என்றோ நடக்கும்.
இது என்ன கை செல்வா?
வலது கைங்க சொல்லுங்க சாமி.
விநாயக பெருமான் சுத்துறதை பார்த்தா விடியறதுக்குள்ள சுத்துவாரு போலது இந்த உலகத்தையே.
ஆஹா, ஆமா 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 ஆமா. ஆஹா, வலது கையே,
இது என்ன கை? இது என்ன கை?
இடது கை,
இடது கை.
எப்பா ஐயோ எப்பா குரல போடுறான்.
இடது கை. ஹலோ,
இது என்ன கை?
வலது கை, இடது கை.
இது கை என்னடா அது புனல போடுற மாதிரி இருக்குது அவங்க கையை வாயே.
ஹலோ,
ஆனா இருந்தாலும் ஆனா எங்கிருந்து எங்க இருந்தாலும் ஒண்ணு இருக்கு.
ஆஹா, என்னங்க?
அதுதான் நம்ம செட்டுக்கே தெரியாத ஒண்ணு இருக்கு.
ஆஹா, ஆமா ஆமா ஆமா.
என்னதுங்க
அது ஏன்னா உத்தராபதி தான்.
என்னதுங்க சொன்னாதான் தெரியும்.
பார்க்கல என்னடா திரும்பி போன என் காது தான் அப்படி இருக்கா?
ஹலோ,
ராய், நம்பிக்கை தும்பிக்கை.
நம்பிக்கை தும்பிக்கை யாருகிட்டங்க?
தும்பிக்கை யார்கிட்ட இருக்கு? விநாயகர் பெருமான்ட்ட இருக்கு.
விநாயக பெருமான்கிட்ட.
ஆமா, ஆனா அதையும் ஒரு கை இருக்கு.
ஆமா ஆமா ஆமா. ஆஹா,
அதுதான் நம்ம சொல்ல முடியாத பெத்தாமத்துல இருக்க முடியாத உத்தராவதிக்கு மேல இருக்கும்படியான வழுக்கை. ஆமா, அந்த வழுக்கை வச்சுக்கணும். என்னைக்கு அந்த கரகத்தை ஆடணும்னா அவன் சொல்லிட்டா கையெழுத்து போட்டாரு. நாளைக்கு எனக்கு அப்புறம் நான் மறைந்தாலும் எனக்கு அப்புறம் அந்த கரகத்தை எடுத்து ஆடணும். என் செல்வம் தான் என் புள்ளதான் ஆடணும்.
ரெண்டாவது வழுக்கை.
நம்பிக்கை தும்பிக்கை கொடுக்குவா, நம்பிக்கை தும்பிக்கை கொடுக்குவா.
போடு போடு. நம்பிக்கை தும்பிக்கை கொடுக்கும், நம்பிக்கை தும்பிக்கை கொடுக்கும், அவ துயர் யாவும் அருள் எங்கோ நடக்கும்.
கைவேலர் ஒரு மாதம் எடுக்குவா, கைவேலர் ஒரு மாதம் எடுக்கும்.
ஆமா ஆமா. போடு போடு
மணிகள் ஒலிக்கும், மணிகள் ஒலிக்கும்.
விநாயகா.
போடு.
துணி போட்டு செயலெழுதோ தொடங்கி, பிள்ளையா துணி போட்டு செயலெழுதோ தொடங்கி, அவர் துணையாலே சுககூடு தொடங்கி, அவர் துணையாலே சுககூடு தொடங்கி, பிள்ளையா துணி போட்டு செயலெழுதோ தொடங்கி. போடு போடு விநாயகா.
அது மட்டுமா கேட்டதெல்லாம் கொடுக்கக்கூடிய பிள்ளை.
கேட்டதெல்லாம் கொடுக்கக்கூடிய பிள்ளை.
ஆமா, இறைவன்
விநாயக பெருமான்.
ஏங்க எனக்கு ஒரு 10,000 பணம் வாங்கி கொடுங்க.
என்னடா என்ன சொல்றீங்க?
நீங்க தான் சொன்னீங்க கேட்டதெல்லாம் தருவாருன்னு.
பணம் காசு
என்னது 10,000? சரி சரி.
கேட்டதெல்லாம் கொடுக்கக்கூடிய பிள்ளை. ஏடா உங்களுக்கு என்னைக்கு நான் குறை வச்சிருக்கேன்?
இல்லைங்க, அதை பத்தி சொல்லல.
கேட்டதெல்லாம் கொடுக்கக்கூடிய பிள்ளை.
ஆ ஆ
ஏன்னா வருங்காலம், நிகழ்காலம், செல்காலம், பொருள்காலம், நான்கு காலத்தை கூறி இப்படி போய் நின்னுங்கன்னு விநாயகா எங்க இருந்தாலும் சரிதான், ஆவணி மாசம் பிறந்தா உனக்கு என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் வாங்கிக்கிறேன்.
சரிதான். ஆ ஆமா. ஆ ஆ சரிதான். ஆமா.
எனக்கும் ஒரு தாளாட்டம் போல எல்லாத்தையும் வாங்கிக்கிறேன்.
சரிதான்.
காசு இல்லாம போக மாட்டேன் வீட்டுக்கு.
ஆமா.
பெட்ரோலுக்கும் காசு தரணும், ஆட்டத்துக்கும் காசு தரணும், இந்த மூஞ்சிக்கும் ஒரு வாடகை தரணும்.
ஆ ஆமாங்க. சரிதான்.
என்ன எல்லாத்தையும் கொடுத்தான் போறேன்.
ஆமா.
ஆனா எனக்கு ஒன்றும் தர மாட்டேன்.
ஏங்க காலைல ஒரு லோன் கட்டணும், ஒரு 10,000 பணம் வாங்கி கொடுங்க.
என்ன லோனு?
என்ன எக்கிட்ட லோன் தான்.
அந்த கதையை ஏன் கேட்குறேன்?
ஏங்க?
அதை அந்த கதையை அப்புறம் கூட சொல்றேன்.
ஆ ஆ
ஆனா இருந்தாலும் பார்த்தா கேட்டதெல்லாம் கொடுக்க வரும் பிள்ளை, கேட்டதெல்லாம் கொடுக்க வரும் பிள்ளை, அவன் கீர்த்தி சொல்ல வார்த்தைகளே இல்லை.
கேட்டதெல்லாம் கொடுக்க வரும் பிள்ளை, கேட்டதெல்லாம் கொடுக்க வரும் பிள்ளை, அவர் கீர்த்தி சொல்ல வார்த்தைகளே இல்லை.
ஆட்டம் என்ன பாட்டம் என்ன அனைத்தும், ஆட்டம் என்ன பாட்டம் என்ன அனைத்தும், அவன் இல்லாது வேற எதுவும் நடக்கும், அவன் இல்லாது வேற எதுவும் நடக்கும்.
விநாயகா போடு போடு. பிள்ளையா சொல்லி ஓட்டு செயலோ தொடங்கு, பிள்ளையா சொல்லி ஓட்டு செயலோ தொடங்கு, அவன் துணையாலே சுககூடு தொடங்கு, அவன் துணையாலே சுககூடு தொடங்கு, பிள்ளையா சொல்லி ஓட்டு செயலோ தொடங்கு.
வழியின்றி வேலனவன் திகைத்தான், வழியின்றி வேலனவன் திகைத்தான், புறவள்ளி அவள் கைபிடிக்க துடித்தான்.
திகைத்தால் விநாயகா வழியின்றி
வழியின்றி வேலனவன் திகைத்தான், வழியின்றி வேலனவன் திகைத்தான், புறவள்ளி அவள் கைபிடிக்க துடித்தான். மறந்துவிட்ட அண்ணலைய நினைத்தான், மறந்துவிட்ட அண்ணலைய நினைத்தான், மறுகணத்திலே மகிழ்ச்சியிலே திளைத்தான், மறுகணத்திலே மகிழ்ச்சியிலே திளைத்தான். பிள்ளையா துணி போட்டு செயலதுவும் தொடங்கி, துணி போட்டு செயலதுவும் தொடங்கி, அவன் துணையாலே சுகமூடும் தொடர்ந்து, அவன் துணையாலே சுகமூடும் தொடர்ந்து.